கூலி படத்தோட ரிவ்யூ தான் இது. ஆனால் கூலி படத்தை பார்த்தவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எதுக்குடா இதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டு, எதுக்குடா கொடுத்தீங்க ஏ சர்டிஃபிகேட்டை? இவனாச்சும் ஒருத்தன் சொல்லுங்கடா. இல்லை
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்தில் அப்படி என்னதான்டா இருக்கு? விக்ரம் படத்தை சொல்றீங்களா, அதுலயாச்சும் அந்த கழுத்து இருக்கிற சீன் ஏதோ ஒன்று இருந்துச்சு. இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னே தெரியல. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, வச்சு செய்யலாம். நீங்கள் பார்க்குற JKFM tamil, நான் ஒரு ஜேகே. வாங்க போகலாம். இந்த வருஷத்துலேயே ரொம்ப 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 ஹைப்பில் இந்த படம்னா கூலி படம் தான். Because இது எல்சியூவில் வரும், லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் அந்த பேஸில் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துருந்தோம். கடைசியில் பார்த்தா ஒரு ஸ்பைலர் ரேட் சொல்லிடுறேன், இது எல்சியூவில் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் தான் கேட்கணும். லோகேஷ் சாரை பார்த்தா ஒரே கேள்வி, இங்கே நிற்கிறாருன்னா அவர் ஒரு கேள்வி தான் கேட்கணும். உன்னை யாராச்சும் தலைவர் வச்சு சும்மா படம் எடுன்னு கேட்டாங்களான்னு கேட்டேன். நாங்கள் உன்கிட்ட கேட்கறது என்ன, எல்சியூ தான் கேட்குறேன்னு தெரியல பச்சையா. உங்களுக்கு யார் அந்த மாதிரி படம் எடுக்க சொன்னா? பட் அவர் சொல்லிட்டாரு, முன்னாடியே சொல்லிட்டார் எல்சியூ கிடையாதுன்ட்டு. நம்ம தான் அவர் போய் சொல்கிறாரு, ப்ராங்க் பண்ணுறாரு, நம்மளா கிறுக்குத்தனமாக அவனை கேட்டுக்கிட்டு கடைசியில் பல்ப் பண்ணி உங்கட்டோம். எல்சியூக்கு வேற, இது வேற. எனக்கு ஒரு மாதிரி செம்ம டிசப்பாயின்ட் ஆயிடுச்சு. 100% சொல்கிறேன், இது கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கவே அடிக்காது. காரணம் என்னன்னா இது அந்த மாதிரி ஃபிலிமும் கிடையாது. 10வது குறைக்கு ஏ சர்டிஃபிகேட் போட்டாங்கடா, 18 வயசுக்குள்ளவங்க இந்த படத்தை போய் பார்க்கவும் முடியாது. அட்லீஸ்ட் ஃபேமிலி ஆடியன்ஸாக போய் பார்த்தாலும் ரைட்னு பார்க்கலாம். இப்போ அதுவும் வேறு பார்க்க முடியாது. இல்லை வேறு நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு. குழந்தைய தூக்கிட்டு படத்துக்குள்ளே போனாங்க, தேட்டர் விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க, அந்த நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதனால இது அதுக்குள்ளே போகாது. சிம்பிள், நம்ம மூவி ரிவ்யூ டக்குன்னு சொல்லிடலாம். படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஃப்ரெண்டு செத்தராப்புல அந்த ஃப்ரெண்டை யார் சாவடிச்சாங்க கண்டுபிடிச்சி பழி வாங்குறாரு, அவ்வளோதான். இதில்
ஆனா அவன் எனக்கு நண்பன்.
அரங்க மதிர விசில் பறக்கவே
எட்ரா கொக்கி.
இது வந்து தேவையில்லாத ஆணியை நிறைய சைட் டேரக்டர்ஸ் உள்ள போட்டிருக்காங்க. கேமியோங்கிற பேரில் எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கடா இந்த கதை எடுத்ததே தப்பு, இதில் பெரிய பெரிய ஆக்டர்ஸில் எதுக்கு உள்ளே போட்டீங்க, அதே ரொம்ப பெரிய தப்பு. எனக்கு நடிப்புலலாம் சொல்லுமே, அதில் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே நடிப்பு அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டோரிங்கிறது ரொம்ப மட்டமாக இருந்துச்சு. படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா தானடா இருக்குது, இதை ஏன்டா இப்படி மட்டம் தட்டுறீங்கன்னு தோணிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உங்கள் மனசு நீங்களே சொல்லியிருப்பீங்க, ச்சே இதுவுமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோமே அப்படின்ட்டு. படத்தை வந்து ஒன் டைம் வாட்சபிள் தான், நான் அதெல்லாம் எதுவுமே குறை சொல்லவே கிடையாது. ஆனால் நம்மளோட ஹைப் லொக்கேஷன் நான் சொல்ல கிடையாது. இந்த இங்கே மீம் கிரியேட்டர்ஸ் நம்ம டீகோடிங் பண்ணுறோம், ஆஹா சேர் இருக்குது, டைம் டேபிள் படம்டா, இந்த படம் இந்த படம்டா, ஐஃபையாக இருக்கும், மேஜிக்கு மந்திரம் என்னென்னமோ சொன்னோம். கடைசியில் இல்லை எதுவுமே இல்லாமல் புஷிங் போகிறது நம்ம ஹைப்பை வச்சு செஞ்சதாக இருந்துச்சு. அதை தவிர்த்து அங்கே இருக்கிற கேமியோஸ், அந்த கேமியோவில் நம்மளை இன்னும் மேற்கொண்டு ஒரு ஹைப் ஏற்றுச்சு. இப்போ அமீர் கான்லாம் நீ பார்த்துக்க என்ன தோணுச்சு, அமீர் கான்லாம் ரோலக்ஸோட அண்ணனா இருப்பாரா, அவளை தாண்டா வச்சு செஞ்சுட்டாப்லடா அப்படின்னு நினைப்போம்ல. கடைசியில் அமீர் கான் வந்து தண்ணிக்கேன் போட வந்து வரைட்டார். கடைசி கிளைமேக்ஸில் ஒரு 5 நிமிஷம் வந்திருப்பார். எப்படி நமக்கு அந்த விக்ரம் படத்தில் ரோலக்ஸ் 5 நிமிஷம் இருப்பார், அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்திருப்பார். அதுக்கு ஆடியோ லான்ச்சில் வச்சு ஒரு 5 நிமிஷம் பேச வச்சு, ஓ my God,
டேய் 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 டேய், என்னடா இது? அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
இப்போ வரைக்கும் நான் ரொம்ப பேடாக தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, பட் ஹைப் தான் ரொம்ப பேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஹைப்லாம் இல்லாமல் தலைவர் ஃபேன்ரா, தீவிர தலைவர் ஃபேன்ரா, தலைவர் சும்மா நின்றாலே போதும் போஸ்ட்லேயே நான் 10 வருஷம் பார்ப்பீங்கிற ஆள்னா இப்போ பார்க்கலாம். தலைவருக்கான படம் தான், அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஃபைட்டு, அவர் வயசுக்கு அதெல்லாம் தெரியும், அந்த ஸ்டைல் வாக்கில் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி எனக்கு நம்ம ஹைப்பை மட்டும் பிரேக் ஆயிடுச்சு. முக்கியமாக விஷயத்த சொல்லி அப்படின்னா இது லொகேஷனாக படம் மாதிரி சுத்தமாக தெரியல. அந்த சினிமாகிராஃபி இருப்பார் பார்த்தீங்களா, இந்த கைதி படத்தில் அந்த சிங்கிள் சைடில் லாரி ஃபைட் சீன் வர்றது, மாநகரத்தில் வைக்கிற சிங்கிள் சைட்டு வைக்கிறது, இந்த லியோவில் வைக்கிற இந்த மாதிரி ஒன்று கூட அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வைக்கலாம், அந்த கேமரா ஆங்கிள் வைக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே பெருசாக நார்மலாக ஒரு ஆள் எடுத்த மாதிரி பெருசாக எந்த ஒரு மெனக்கிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ண மாதிரியே ஒன்றுமே தெரில. நிறைய க்ரீன் ஸ்க்ரீன் தெரிஞ்சிச்சு, அதெல்லாம் வந்து மாற்றிருக்கலாம். லொக்கேஷனாக படம் மாதிரியே தெரில. வலுக்கட்டாயமாக ஃபோர்ஸாக ஒரு படத்தை எடுக்க வச்சு ஃபோர்ஸை 4-5 பேர்த்த உள்ளே விட்டு எடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகிருந்துச்சு. ஒரு வேளை கூலி படம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். பார்த்த ஆளாக இருந்தீங்கன்னா நான் அதை தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை உங்களோட கருத்துக்களோ கமெண்ட் சொல்லிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு கூலி படம் நம்ம ஹைப்பை கம்பேர் பண்ணும்போது 0 out of 10 தான், ஒன்றுமே இல்லை. நம்ம ஹைப்பை ஃபுல்லாக மட்டம் தட்டிடுச்சு. மற்றபடி படமாக பார்க்கணும் நார்மல் ஆடியன்ஸ் போய் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு 7 out of 10 கொடுக்கலாம். அந்த வயசில் நல்ல படம் தான். எப்பவும் சொல்கிறதா எப்பவும் சொல்கிறேன், எல்லா படமும் நல்ல படம் தான். எந்த படமும் ஃப்ளாப் ஆகலாம் இருக்கிறது கிடையாது. ஆனால் எனக்கு இந்த படம் ஃப்ளாப்பாக இருந்தால் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லோகேஷனாவின் முதல் ஃப்ளாப் படம் இதுதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. படத்தில் போய் தேட்டரை பார்த்துட்டு வந்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். டாடா, பாய்.
இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடி இருக்க.